ஹியூமன் போர்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சட்டமாக வந்துச்சு ஐந்து லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு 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 அரசு இயந்திரம் நாற்பத்தி கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்கள் மட்டும் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்க கேட்டுப்பாரு பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேள்வி கேட்டு பாருங்க அதையெல்லாம் மாற்ற வேண்டும் ஒரு புது விதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகன் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது எல்லோருமே முருக பக்தர்களாக வந்திருக்கிறீங்க ஆனா போகும் பொழுது வீர பாகுவாகவும் இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவுல பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துலே மாற இருக்கிறது இன்னைக்கே கிறிஸ்தவர்ல பாருங்க